Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நேற்று தமிழ் திரையுலகத்தில் யூடியூப்பை அலற வச்ச ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுத்தை சிவாவுடைய இயக்கத்தில் 10 மொழிகளில் வெளிவர தயாராக இருக்கிற 3D படமான சூர்யா நடித்த கங்குவா படத்தினுடைய டீசர் தாங்க. ஆமாங்க, படம் டீசர் வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட இந்த 10-15 மணி நேரத்துக்கு உள்ளார பார்த்தோம்னா 10 மில்லியன் வியூவர்ஸ் வந்து அந்த டீசரை பார்த்துருக்குறாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் கலந்த அதிர்ச்சியான தகவல் வந்து அந்த படக்குழுக்கு போயிருக்குது. இதை கேட்ட அவங்களுக்கு அக்கா டீசரே எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்னா படம் ரிலீஸ் ஆனால் எத்தனை பேர் பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு புது உற்சாகமும் ஒரு புது தெம்பும் கிளம்பி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தோட ரைட்ஸை வந்து ஒரு ஓடிடி நிறுவனம் வந்து எடுத்திருக்குதான். அந்த நிறுவனம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த படத்தோடைய சிங்கிள் பே ஆஃப் லைன் சொல்லப்படக்கூடிய அந்த படத்துடைய கதையை ஒரு வரியில் போட்டு முடிச்சிட்டாங்களாம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1700ஆம் ஆண்டில் வாழ்ந்த சூர்யா வந்து 500 வருஷம் ட்ராவல் பண்ணி எப்படி 2023க்கு வந்து அந்த அவருடைய பழைய வில்லனை வந்து அவரை எதிர்த்த வில்லனை பழிவாங்குறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையம்சம் கொண்டதா எடுக்கப்பட்டதுதான் இந்த கங்குவா படம் அப்படின்னு சொல்லி வெளியிட ஆக, என்னடா அது நேற்று தனடா டீசர் வந்துச்சு, அதுக்குள்ளே இப்படி படத்துடைய கதையை ஒரு வரி கதைன்னு சொல்லி ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் சல்லி சல்லியாக நொறுக்கிட்டாங்களே அப்படின்னு வடிவேலு பாஷையில் நிறைய ரசிகர்கள் இன்னைக்கு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2-3 நாட்களாக என்னாச்சு அப்படின்னு கேட்டோம்னா, விஜய் வந்து கேரளாவில் அவ்வளோ பெரிய ஃபேன் கிளப்ஸ் மத்தியில், அவ்வளோ பெரிய ரசிகர்கள் கூட்டத்து மத்தியில் மிதந்து வந்து தன்னுடைய கேராவனில் ஏறி தன்னுடைய காருக்கு போன அந்த ஒரு வீடியோ தாங்க ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருந்தது. அப்படி இருக்கிற நேரத்தில் கங்குவா டீசர் வந்து அதையெல்லாம் தாண்டி எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கங்குவா சிசில்னு சொல்லி அந்த ஹேஷ்டேக்கில் வந்துட்டு இருந்த அந்த டீசர் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கிற நேரத்தில் அந்த தனியார் நிறுவனம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஓடிடி நிறுவனம் அந்த படத்தோட கதையை பற்றி விட்டதுனால என்ன ஆச்சு, ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க எல்லாம் என்ன கெஸ்ஸிங்க்கு வந்துட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக 2022ஆம் வருஷம் தெலுங்குல நந்தமுரி கல்யாணராமு சம்யுக்தா நடிப்பில் வெளியான பிம்பிசாரான்னு ஒரு படம் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த படத்தோட கதையும் நகருதோ, இது ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்க. நேற்று டீசரை பார்த்துட்டு அந்த முதல்ல கண்ணசைக்கிற காட்சி, அந்த இன்ட்ரொடக்ஷனில் புலி வர்ற சீனு, அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கு, சூர்யாவோட கெட்டப்பெல்லாம் பார்த்து இது ஆதி காலத்து படம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் படத்தோட கதை இப்படி வந்துட்டா இப்படி தான் இருக்குமோன்னு ஒரு முடிவுக்கு ரசிகர்கள் வரக்கூடிய மாதிரி இவங்க வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டாங்களே அப்படின்னு இன்றைக்கி புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காங்களாம். அந்த அமேசான் பிரைமுக்கு கொடுத்த கதை சுருக்கத்தை வந்து அவங்க வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக அப்படியே போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற ரசிகர்கள், இந்த படத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் சரியாக வரல அப்படின்னா சிக்கல் தான் முடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கார்த்தி நடித்த காஷ்மோராங்கிற படம் இருக்குது பாருங்கள், அந்த படம் மாதிரி ஆயிடக்கூடாது. ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருந்தால் காஷ்மோரா மாதிரி இருக்காது, ஸ்க்ரீன் ப்ளே சூப்பராக இருந்தால் படம் வேறு லெவலில் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள், சூர்யாவோட ரசிகர்கள் அவங்களுக்குள்ளேயே இப்போ பேசிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்களாம்.